தான் சொல்லித்தர முடியும், கல்யாணம் தான் பண்ணி வைக்க முடியும், எல்லாம் அவங்க நம்ம பின்னாடி நிற்க முடியும் சொல்கிறாங்க இல்லையா? அது போல தான். அப்புறம் மாயம் பண்ணிட்டான், மந்திரம் பண்ணிட்டேன், மாமியார் அது பண்ணிச்சு இது பண்ணிச்சு, இது ஹோ this a home task. இது செய்யாதவங்க பேய் பிசாசு மேலே மழைய பழியப்படுவாங்க, மாமியார் மேலே பழியப்படுவாங்க. அம்மா இதெல்லாம் செய்யறதெல்லாம் காரணம் வந்து இது செய்ய தெரியாதவங்க இதை பற்றியெல்லாம் பேசுவாங்க. மாய மந்திரம் பற்றி, மாமியார் பற்றி. சமைக்க தெரியாதா? அவன் சாப்பிட்ற மாதிரி சேர்க்கணும். அந்த ஸ்மெல்லு, அந்த கலரு, அந்த ப்ரெசன்டேஷன். ஹோட்டல் ஃபுட்டை விரும்பி சாப்பிட்றான்னா அதை வீட்டில் நம்ம செய்யலாமே. அவன் செய்கிறான், தேவதூதனா செய்கிறான். ரெண்டு வாட்டி வராது, அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வந்துடுவான். நமக்கு பிடிக்கல, அந்த மனுஷன் அந்த மாதிரி பேசிட்டான். கொட்டுற மிளகாத்தூளுன்னா என்ன பண்ண முடியும்? அவன் ஆத்தா அம்மான்னு ஓடுறான். அவன் ஆத்தாடி இதெல்லாம் கண்ணீர் இல்லைப்பா, எதையோ.